இங்க வரணும். கொஞ்ச நேரம் இருங்க, பேசுங்க பேசுங்க, இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, முடிச்சுக்கிறேன். தம்பி, நெருப்பு எரியும் போது குறுக்க வரக்கூடாது. இருங்க இருங்க. நமக்கு ஆதரவா தான் பேசணும்னு நினைக்கிறாரு, ஒரு வாக்காளரா பேசணும்னு நினைக்கிறாரு. இருங்க இருங்க தம்பி, பொறுமை காத்துங்க. ஒரு கோடி எருமலை அடைகாத்த நெருப்புன்னு என் தலைவனை சொல்லுவான். அந்த நெருப்பு உமிழ்ந்து இருக்கிற துகள்கள் இங்க கூடியிருக்கிறவன்லாம் பத்த வச்சு எரிச்சு விட்டு போயிட்டே இருப்பான். <laughs> தம்பி, நீ என் இன பெருமையை, என் இன அடையாளத்தை, என் மொழியை, என் இன வரலாறை நீ திராவிட குப்பையை போட்டு ஐம்பது ஆண்டுகளாக மூடி வைத்திருந்தாய். பிரபாகரன் என்னும் பெரு நெருப்பை கொண்டு வந்து அவன் பிள்ளை சீமான் பத்த வச்சு திராவிட குப்பையை எரித்துட்டாண்டா. தமிழ் தேசிய அரசியல் தீ பற்றி எரியுது தமிழன் நிறங்கு. என்னை எதிர்கொள்ள முடியல. வாங்க அப்பா மகன் இங்க வந்து பேசு. நான் இந்த தெருவில் பேச, அந்த தெருவில் பேசுங்க. அதை பட்டு விழுப்புரத்துல பேசுறது, திண்டிவனத்துல பேசுறது, அந்த வேலையெல்லாம் இங்க வரணும், இங்க வரணும். கொஞ்ச நேரம் இருங்க, பேசுங்க பேசுங்க, இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, முடிச்சுக்கிறேன். தம்பி, நெருப்பு எரியும் போது குறுக்க வரக்கூடாது. இருங்க இருங்க. நமக்கு ஆதரவா தான் பேசணும்னு நினைக்கிறாரு, ஒரு வாக்காளரா பேசணும்னு நினைக்கிறாரு. இருங்க இருங்க தம்பி, பொறுமை காத்துருங்க. ஏ அமைதியா இருங்க தம்பி, உங்களால பாருங்க இடையூறு வருது. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஏ தள்ளுப்பா. உட்காரு உட்காரு. இது இது வந்து பாபா சாமி பிடிச்சு ஆடும்போது அதான் அது வந்து பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல, சொல்றதுக்கு இல்ல. இன்னும் நிறைய இருக்கு. இன்னும் எட்டு நாள் கூட்டம் இருக்குல்ல, எட்டு நாள் கூட்டம் இருக்கு. நேத்தை விட இன்னைக்கு தொண்டை கொஞ்சம் சரியா இருக்கு. ஆனா ஆனா தம்பி ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். நாங்கள் திராவிட குப்பைகளை உரமாக்கி தமிழ் தேசிய மரத்தை வளர்க்கிறதுக்கு வந்த பிள்ளைகள் பெருமரமாக்கிட்டு தான் போவோம். என் அன்பு பிள்ளைகளுக்கு ஒன்றை நான் சொல்லுவேன். நம்முடைய முன்னத்தியர், நம்முடைய முன்னவன் புரட்சியாளர் பழனி பாபா சொன்னதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னரும் தமிழ் மக்களே, நீங்கள் இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆள மாட்டீர்கள். என்னரும் தமிழ் மக்களே, சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். இனம் மொழியாக இணைந்து நின்றீர்கள் என்றால் நீங்கள் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்றால். நீங்கள் வலிமை பெற வேண்டும், பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்றால் நாங்கள் தமிழர்கள் என்ற தேசிய அடையாளத்துக்குள் திரள தொடங்குங்கள். இனிமேலாவது இனிமேலாவது என் அன்பு மக்களே, வாங்கு சொல்லுகிற போது அந்த வாங்கு மொழியை ஏக இறைவன் அல்லாஹ் கேட்டு அருள்பாலிப்பான் என்று நம்புகிற என் மக்கள், அதே நம்பிக்கையோடு இந்த எளிய பிள்ளைகள் இருகரமும் ஏந்தி ஏக இறைவனிடம் துவா செய்கிறோம். அல்லாஹ் எங்கள் இந்த பிள்ளைகளின் மன வலியையும் குமுறலையும் ஆதங்கத்தையும் அறைகூவலையும் கொஞ்சம் கேட்டு எங்களுக்கும் கொஞ்சம் அருள் கொடுங்கள். இந்த திராவிட திருட்டு இருளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாருங்கள். நீங்கள் இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு இந்த மக்களுக்கு மக்களுக்கு உணர்த்துங்கள் எது நல்லது எது கெட்டது என்று. நபிகள் வழியிலே நடந்து நல்ல அரசியலை இந்த நாட்டு மக்களுக்கு உருவாக்குவதற்கு பாடுபடுகிற இந்த பிள்ளைகளுக்கு ஏக இறைவன் எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள்பாலிக்கட்டும். எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள் தன் இறுதி மூச்சு வரை தன் இறுதி மூச்சு வரை இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைத்த மகத்தான மகன்.